கடவுள் பாடுபடுவாரா?
அதுதான் பிரச்சனையே.
நம்ம அவருடைய சரீரத்திலே பாடுபடுவாரா? எதற்காக அவரை சிலுவையிலே அறைந்தார்கள்? அன்னா காய்பா ஒரே ஒண்ணுதான் சொல்றார், நீ தேவனுடைய குமாரனா? ஆம் என்று சொல்லும்போது சட்டை கிழிச்சிட்டாங்க. என்ன சட்டை கிழிச்ச? இது தேவ தூஷணம்னு சொல்றாங்க. தேவ தூஷணம்னா என்ன? இயேசுவானவர் தம்மை கடவுளுக்கு ஒப்பாக சொல்லுகிறார். அதுதான் குற்றம், பெரிய குற்றம். இதைத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எடுத்து என்ன சொல்றாரு, மனுஷகுமாரன்னா மனுஷனாய் பிறந்தது மட்டுமல்ல, மனுஷகுமாரன் is a heavenly being. கர்த்தர் கோத்திரம், பாஷை, ஜனங்கள், ஜாதிகள் எல்லாருமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தினாலே மீட்கப்பட்டவர்கள் எல்லாம் ஒன்றாக கூடுவாங்க. அங்கெல்லாம் டினாமினேஷன் பிரிவு இருக்காதுல்ல. ஓகே, பிரைஸ் the Lord. ஆமாம், கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினாலே வாய்க்கும் என்று சொல்லுகிறது. எப்படி இயேசுவானுடைய கையினாலே எல்லாம் வாய்த்தது? இது EKTA Network வழங்கும் திருச்சபை அன்றும் என்றும். சால்வேஷன் டிவி நேயர்களே, உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். எங்களோடு கூட நீங்களும் வேத புத்தகத்தை எடுத்து வைத்துக்கொண்டு தயவுசெய்து ஒவ்வொரு வசனங்களாக வார்த்தைகளாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று அழைக்கிறேன். ஏனென்றால் வேத புத்தகத்தை இல்லாமல் நீங்கள் தரை நீங்கள் ஒருவேளை பார்ப்பீர்கள், ஒருவேளை இந்த பகுதியிலே போடப்பட்டிருக்கிறோம், ஆனாலும் வேத புத்தகத்தினுடைய அடிப்படையை பார்ப்பீர்கள் என்றால் மிகவும் நன்றாக இருக்கும். ஏனென்றால் நாம் இப்பொழுது ஆழமான சில காரியங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். ஒருவேளை நீங்கள் ஒரு தடவை எங்களோடு கூட எப்படி படிப்பீர்கள் என்றால் கர்த்தர் நிச்சயமாக மறுபடியும் மறுபடியும் இதை ஞாபகப்படுத்துவார். நாம் இப்பொழுது மூன் ஐந்தாவது பகுதியாகிய பத்து பதினொன்று பனிரெண்டு ஏசாயாவினுடைய புத்தகம் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரத்தை பார்த்து கொண்டு இருக்கிறோம். இது பாடுபடும் தாசனுடைய பாடல்களிலே ஐந்தாவது பகுதியாக இருக்கிறது. சரி, என்ன பார்த்து கொண்டிருக்கிறார்? கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாக்கி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அடுத்ததாக அவருடைய ஆத்துமா அவருடைய ஆத்துமா தன்னையே குற்ற நிவாரண, தன்னைன்னு சொல்வ தன்னையே குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் பொழுது, ஒப்பு கொடுத்தபடினாலே, சரியான அர்த்தம் என்னன்னா, அவர் தன்னையே பா குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுத்தபடினாலே அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாட்களாயிருப்பார். என்ன சொல்ல வர்றார்? இந்த இன்னும் இன்னும் சில வசனங்களை நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அதாவது எப்படி ஒப்பு கொடுக்கப்பட்டது புதிய ஏற்பாட்டில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிலே நிறைவேறுகிறது. எபிரேயர்கள் நிருபம் தயவுசெய்து பத்தாவது அதிகாரம் பத்து பன்னிரெண்டு வசனங்களை பாருங்க. பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம் பன்னிரெண்டாவது வசனம்.
இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். இவரோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பார்சத்தில் உட்கார்ந்து,
உட்கார்ந்தார். அதுக்கடுத்தது எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம்.
அந்தப்படியே இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்த பரிசுத்தம் செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார்.
நீங்கள் இயேசுவானவருடைய பலியை குறித்து ரெண்டு இதில் பார்க்கணும். என்ன ஒன்றுன்னா, பழைய ஏற்பாட்டில் ரெண்டு விதமான கடாக்கள், ஒரு ஆட்டு கடாக்களை தேர்ந்தெடுப்பாங்க.
ஒன்று வந்து போக்காடாக தேர்ந்தெடுப்பாங்க, இன்னொன்று வந்து பலியாடாக எடுப்பாங்க.
போக்காடு
ரெண்டையும் வந்து தேர்ந்தெடுத்துட்டு தலையில் கையை வைக்கணும். பலியாடாக உள்ளது என்ன செய்யப்படும், அங்கேயே வெட்டப்பட்டு அது தகன பலியாக கொடுக்கப்படும். அதனுடைய உள்ள உள்ள குடல்கள் இதெல்லாம் எடுத்துட்டு. ஆனால் போக்காடாக எடுக்கிறது என்ன சொல்லுவாங்க, எல்லாரும் கொண்டு வந்து அவருடைய தலையில கையை வச்சு தங்களுடைய பாவத்தை கடத்தி விடுவார்கள்.
கையை வைக்கணும்.
ரொம்ப ரொம்ப பாவத்தை கடத்தி விடுவார்கள். அது மேலே கொண்டு போயிட்டுருவாங்களாம். கொண்டுன்னா என்ன செய்வாங்க, ஒருத்தர் வந்து அதை பிடிச்சிட்டு ரொம்ப வனாந்தரமான ஒரு யாருமே இல்லாமல் வாசலுக்கு புறம்பாக, நகரத்துக்கு புறம்பாக,
வாசலுக்கு புறம்பே,
பாளையத்துக்கு புறம்பே.
ஆலயத்துக்கு புறம்பே,
பாளையத்துக்கு புறம்பாக மட்டுமல்ல ஊருக்கு புறம்பாக காட்டுக்குள்ளே கொண்டு வனாந்தரமான பகுதியில் கொண்டு விட்டுட்டு வந்துடுவாங்க.
திருப்பி வரவே முடியாது,
அது திரும்பி அந்த பக்கம் வரவே கூடாது. சில வீட்டில் பூனைங்க நிறையா இருந்துச்சுன்னா எங்கேயாவது கொண்டு விட்டுட்டு வந்துடுவாங்க.
திரும்பி வந்துடும்.
நாலாவது நாள் வீட்டுக்கு வந்துடும். வர முடியாத அளவுக்கு கொண்டு போய் எங்கேயோ கொண்டு விட்டுருவாங்க. அது வந்து அந்த வனாந்தரத்தில் அது வாழுமா இருக்குமா இறந்து போகுமா அதோட முடிஞ்சிடும். தனியாக ஒரு ஆடை கொண்டு போய் வனாந்தரத்தில் அதை வீட்டு வீட்டில் இருந்த ஆடை கொண்டு காட்டில் விட்டாங்கன்னா அது இனிமேல் இருக்காது, அதோட திரும்ப வர முடியாது.
அந்த பாவம் வந்து அப்படியே போயிடணும், திரும்பி வந்துடக்கூடாது.
ஆமாம், திரும்ப வந்துடக்கூடாது, அதோட முடிஞ்சிடணும். ஆமாம், நம்ம வச்சு வச்சுட்டு காணிக்கையை போட்டுட்டு எடுக்கிற மாதிரி இல்லை இல்லை ஒரு தடவை முடிஞ்சிருச்சு. ஐ சரண்டர் ஆல், அந்த கண்டிஷன் அப்ளைன்னு சொல்லுவோம். I surrender all condition apply, ஒரு சின்னது. அதாவது எதெல்லாம் சரண்டர் பண்ணணும்னு தெரியும், அது அது இல்லை முழுவதுமாக. அப்போ என்ன செய்வாங்க, அந்த பாளையத்தில் அந்த ஆட்டை பிடிச்சிட்டு போகும் பொழுது எல்லாரும் பார்ப்பாங்க. எல்லாரும் பார்த்து என்ன சொல்லுவாங்களாம், இதோ என்னுடைய பாவத்தை சுமந்து கொண்டு போகிற ஆட்டுக்குட்டி.
Amen.
கண்ணு முன்னாடி எப்படி பார்க்குறாங்க, இதோ என் பாவத்தை சுமந்து போயிட்டுருக்கு.
பாவப்பட்டது
இயேசுவானவர் அப்படித்தான் ரெண்டு விதத்திலும் அவர் நிறைவேற்றினார். ஒன்று, அவர் பலியாடாக தம்மைத்தாமே பலி
பலியாடு,
Yes.
கொடுத்தார்.
போக்காடு.
இரண்டாவது, போக்காடாக நகரத்திற்கு புறம்பே அவர்
ஸ்தோத்திரம்.
Amen.
பாடுபட்டார், வெளியில் அழைத்து
ஆமென்.
Yes.
கொண்டு போனார்கள். What a God, what a mighty God
Yes.
Hallelujah.
we have.
Amen.
Yes. Yes.
Thank you Lord.
எவ்வளோ பெரிய ஆண்டவரை நாம் பெற்றிருக்கிறோம்.
Amen.
ரெண்டு விதத்திலையும் பழைய ஏற்பாட்டில் முடியாத காரியங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிலே பூரணப்பட்டது.
Amen.
அவர் பாவங்களுக்காக என்ன சொல்றார், நான் நகர வாசலுக்கு புறம்பே அப்படின்னா அது ஒரு போக்காடாக, வெளியில அழைத்து கொண்டு போன போக்காடாக இருக்கிறார். பலியாடாக நமக்காக பதிலாடாக அவர் கொண்டார். ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் ரொம்ப அழகா சொல்கிறார், நாம் பாவங்களுக்கு செத்து
நீதிக்கு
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 பிழைத்திருக்கும்படி.
பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே
பிழைத்திருக்கும்படி அவர் தாமே, மறுபடியும் இந்த இந்த வசனங்கள்லாம் ரொம்ப அழுத்தம் திருத்தமா நம்ம பாரு, அவர் தாமே வாலண்டியர்லி, அவரே முன் வந்து, இப்படி அவரே முன் வந்து செய்யாத பட்சத்திலே நிச்சயமாக அது ஒரு கொலை தண்டனையா இருக்கும். இயேசுவானவரே முன் வந்து தன்னை அர்ப்பணிக்காத இடத்துல என்ன இருக்கும், அது ஒரு கொலை தண்டனையா இருக்கும். அவரே தன்னை பலியாக கொடு, தாமே தமது சரீரத்திலே, ஹா, இன்னும் ரொம்ப ரொம்ப ஆழமாக நம்ம பார்க்க வேண்டியது, கடவுள் பாடுபடுவாரா?
அதுதான் பிரச்சனையே.
நம்ம அவருடைய சரீரத்திலே பாடுபடுவாரா?
அதற்காகவே சரீரமானவர்கள்
தமது சரீரத்திலே என்ன செய்தார்? நம்முடைய பாவங்களை
பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார்.
சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். அவர் நமக்காக குற்ற நிவாரண பலியாக, பாவ நிவாரண பலியாக தாமே எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறார். ஒப்பு கொடுத்த போது அவர் தம் சந்ததியை கண்டு, அது என்ன சந்ததின்னு முன்னாடி ஒரு தடவை பார்த்தோம். என்ன சந்ததி? அவர் தம் சந்ததி இப்படி செய்தபடியினாலே அவருக்கு ஒரு பெரிய சந்ததி.
அவருடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்ட எல்லாரும் சந்ததி,
அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட அனைவரும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட அனைவரும், அவருடைய இரத்தத்தின் புண்ணியத்தாலே பாவ மன்னிப்பு பெற்ற மீட்கப்பட்ட அனைவரும்.
மீட்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள்.
இதை நீங்க நல்லா கவனிக்கணும்னா தானியேலுடைய புத்தகம் ஏழாவது அதிகாரம் பதிமூன்று பதினான்காவது வசனத்தை பார்க்கணும். ஏன் தானியேலுடைய புத்தகத்தை நான் பார்க்க சொல்றேன்னா, தானியேலுடைய புத்தகம் ஏழாவது அதிகாரம் பதிமூன்று பதினான்கு. இப்போ எல்லாம் சொல்லுவாங்க, அந்த மனுஷகுமாரன் அப்படின்னு அல்லது தேவகுமாரன், அது வந்து ஆண்டவர் கிடையாது அப்படின்னு ஒருத்தர்லாம் சொல்றாரு. மனுஷகுமாரன்கிறது வந்து சாதாரண மனுஷனுக்கு பிறந்த மனுஷன், அவ்வளவுதான். தேவகுமாரன் சொல்லப்படுகிற வார்த்தை வந்து ஆண்டவரை குறித்து சொல்லுவதில்லை. ஏன்னா ஆதாம் கூட தேவகுமாரன் என்று அழைக்கப்பட்டால் எல்லாருமே தேவகுமாரர்கள், நீங்களும் தேவகுமாரன், நானும் தேவகுமாரன், அதுபோல இயேசு கிறிஸ்துவும் ஒரு தேவகுமாரர். மனுஷகுமாரன்னா நீங்களும் ஒரு மனுஷகுமாரன், நானும் மனுஷகுமாரன், நம்ம மனுஷனில் பிறந்தவர்கள் எல்லாருமே. அது இயேசு கிறிஸ்து ஒரு மனுஷகுமாரர். ஆக இயேசுவானவர் தெய்வத்துவம் இல்லாதவர், சாதாரண ஒரு நபர். அவர் அவர் வந்து ஒரு ரபி, ரபின்னு சொல்றத ஒரு நபி, அவ்வளவுதான். அதனால இயேசுவானவரை வந்து ரொம்ப ஒன்றும் தூக்காதீங்க. என்னன்னு சில பேர் சொல்றாங்க, அவர் தன்னை வணங்கும்படி எங்கேயாவது சொல்லியிருக்காரா, அன்ஆம்பிகுவஸ் அப்படின்னு சொல்றாங்க. அவர் எத்தனை இடத்துல அந்த வெளிப்படுத்தின விசேஷம்லாம் அவங்க வாசிக்கல. அவர் சொல்றாரு, நான் யார்? ஒருத்தர் வந்து கேட்குறாரு, எங்களுக்கு பிதாவை மட்டும் காட்டிடும் அது போதும் அப்படின்னு கேட்டேன். ஏன் இத்தனை வருஷம் உன்னோட வந்து உனக்கு இது கூட புரியலையா?
என்னை காண்கிறவன் பிதாவை காண்கிறான்.
இது கூட புரியலையா? இன்னொரு இடத்துல கேட்குறாங்க, எதற்காக அவர் அவர்கிட்ட உங்கள்கிட்ட நான் கேட்கறது ஒன்று இருக்கு, எதற்காக அவரை சிலுவையிலே அறைந்தார்கள் அன்னா காய்பா? ஒரே ஒன்று தான் சொல்றாரு, நீ தேவனுடைய குமாரனா? ஆம் என்று சொல்லும்போது சட்டை கிழிச்சிட்டாங்க. என்ன சட்டை கிழிச்சு? இது தேவ தூஷணம்னு சொல்றாங்க. தேவ தூஷணம்னா என்ன? இயேசுவானவர் தம்மை கடவுளுக்கு ஒப்பாக சொல்லுகிறார். அதுதான் குற்றம், பெரிய குற்றம்.
இவரே சான்ஸ் எடுத்து கொடுக்குறாரு, இவரே சான்ஸ் கொடுக்குறாரு அவருக்கு.
என்னங்க? ஆமா, தேவன் வெளில ஆணையிட்டு சொல்கிறேன் சொல்லு அப்படின்னா உடனே அவர் சொல்றாரு ஆமா அப்படிங்கிறாரு. யாருக்கு வந்து அன்ஆம்பிகுவஸ் ஸ்டேட்மெண்ட் வேணும்? தேவனுடைய குமார் இல்லைன்னா அவர் தேவனுடைய குமாரன் என்று தன்னை அழைத்து கொள்ளாவிட்டால் அவரை வந்து சிலுவையில் அறைந்திருக்க மாட்டாங்க. இப்ப இந்த பகுதி என்னன்னா, தானியேலின் புத்தகம் ஏழாவது அதிகாரம் பதிமூன்று பதினான்காவது வசனத்துல மனுஷகுமாரன்னா யாரு அப்படின்னு கொண்டு வர்றாரு. தயவுசெய்து வாசிப்போமா? வாசிங்க.
ரா தரிசனங்களிலே நான் பார்த்து கொண்டிருக்கையில் இதோ மனுஷகுமாரனுடைய சாயலான ஒருவர் வானத்து மேகங்களுடனே வந்தார். அவர் நீண்ட ஆயுசுள்ளவர் இடமட்டும் வந்து அவர் சமீபத்தில் கொண்டு வரப்பட்டார். சகல ஜனங்களும் ஜாதியாரும் பாஷைக்காரரும் அவரையே சேவிக்கும்படி அவருக்கு கர்த்தத்துவமும் மகிமையும் ராஜரிகமும் கொடுக்கப்பட்டது. அவருடைய கர்த்தத்துவம் நீங்காத நித்திய கர்த்தத்துவமும் அவருடைய ராஜ்யம் அழியாததுமாயிருக்கும்.
இதைத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எடுத்து என்ன சொல்றாரு, மனுஷகுமாரன்னா மனுஷனாய் பிறந்தது மட்டுமல்ல, மனுஷகுமாரன் is a heavenly being, கர்த்தர். அவர் எல்லா மகிமையும் வணங்கப்படத்தக்க எல்லா மகிமை உடையவர். அவருக்கு வந்து மகிமை மட்டுமல்ல, எல்லா ஜாதிகளும் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. அவரே அண்டிக் கொள்ளும்படியாக கொடுக்கப்படுகிறது. எதுக்காக இவ்வளவும் கொடுக்கப்பட்டது என்றால், எப் எப்படி கொடுக்கப்பட்டது என்றால், அவர் தன்னுடைய ஆத்மாவை மரணத்தில் ஊற்றின போது இவ்வளவு பேரும் கொடுக்கப்படுகிறார்கள்.
ஆமென்.
அதுக்கடுத்த சந்ததியை கண்டு சங்கீதத்தில் நம்ம பார்க்கிறோம். அதாவது இருபத்தி ரெண்டாவது சங்கீதம் இருபத்தி ஏழு முதல் முப்பது வசனங்களிலே அந்த சந்ததியை கண்டு, என்ன சந்ததி? பூமியின் எல்லைகளெல்லாம் நினைவு கூர்ந்து கர்த்தரிடத்தில் திரும்பும், ஜாதிகளுடைய வம்சங்களெல்லாம் உமது சமூகத்தில் தொழுது கொள்ளும் தொழுது கொள்ளும். ராஜ்யம் கர்த்தருடையது, அவர் ஜாதிகளை ஆளுகிறவர். பூமியின் செல்வந்தர் யாவரும் புசித்து பணிந்து கொள்வார்கள், புழுதியில் இறங்குகிறவர்கள் யாவரும் அவருக்கு முன்பாக வணங்குவார்கள். ஒருவனும் தன் ஆத்மாவை அழியாதபடிக்கு அதை காக்கக்கூடாதே. ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எண்ணப்படும். அவர்கள் வந்து அவரே இவைகளை செய்தார் என்று பிறக்கப் போகிற ஜனங்களுக்கு அவருடைய நீதியை அறிவிப்பார்கள். தலைமுறை தலைமுறையா வருமா ஆண்டவருக்காக. இது வந்து மெ மெசியானிக் சாங், மேசியாவுடைய சங்கீதத்தில் ஒரு சங்கீதம். ஆக அவருடைய நாமத்தை வணங்குவார்கள், ஏற்றுக்கொள்வார்கள், வருவார்கள், அவருடைய அவருக்கு தலைமுறை தலைமுறையாக அறிவிப்பார்கள் சந்ததியை கண்டு. யோவானுடைய சுவிசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தில் அவர் சொல்றார், கோதுமை மணியை சொல்றாரு, மெய்யாகவே மெய்யாகவே. வாசிங்க பன்னிரெண்டு இருபத்தி நான்கு அதிகாரம் இருபத்தி ம்
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததேயாகில் மிகுந்த பலனை கொடுக்கும்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக மரித்து உயிர்த்தெழுந்த போது மிகுந்த பலனை கொடுக்கும் என்பது அநேகர் அவரோடு கூட இருக்கிறார்கள். யோவான் பன்னிரெண்டு முப்பத்தி ரெண்டு என்ன சொல்றாரு? நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் பொழுது எல்லாரையும் என்னிடத்தில் இழுத்துக் கொள்வேன். யோவான் பத்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஒன், எனக்கு ரொம்ப பிடிச்சமான வசனம்.
இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேறே ஆடுகளும் எனக்கு உண்டு, அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும்.
எனக்கொண்டு
அவைகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாகும்.
அவருடைய பூரண சுவிசேஷத்தினுடைய ஒரு கிரியை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே பூமியிலே வானத்திலே பூமியிலே பூமியின் கீழானோர் எல்லோருடைய முழங்கால்களும் முடங்க வேண்டும். அவரே கர்த்தர் என்று பிதாவுக்கு மகிமை உண்டாக அறிவிக்கப்பட வேண்டும். அவருடைய சந்ததி சந்ததி யாரால் சொல்ல முடியும்?
யாரால் சொல்லி முடியும்?
எபிரேயர் ரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூன்றாவது வசனம். நீங்கள் தான் கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் சொன்னீங்க அந்த வசனத்தை. எபிரேயர் ரெண்டாவது அதிகாரம் ம் ம்
உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் உம்மை துதித்து பாடுவேன் என்றும் நான் அவரிடத்தில் நம்பிக்கையாயிருப்பேன் என்றும் இதோ நானும் தேவன் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் என்றும் சொல்லியிருக்கிறார்.
சொல்லியிருக்கிறார். தேவன் இதோ நானும் எனக்கு தேவன் கொடுத்த பிள்ளைகளும் என்று சொல்லியிருக்கிறார். சந்ததி வெளிப்படுத்தின விசேஷத்தை தான் ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்கும். வெளிப்படுத்தின விசேஷத்தில் எத்தனை குருது குதிரை வருதோ எனக்கு தெரியல, ஆனால் எத்தனை ஜாதிக்காரர்கள் வர்றாங்கன்னு எனக்கு தெரியும்.
ஆமென்.
எத்தனை கோத்திரக்காரர்கள் எத்தனை ஜாதிக்காரர்கள் வர்றாங்கன்னு தெரியும். ஐந்தாவது அதிகாரம் ஒன்பது முதல் பத்து வசனங்களில் சொல்கிறாரு. வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்தாவது அதிகாரம் ஒன்பது முதல் பத்து. இன்னொருத்தங்க யாராவது வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாவது அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள். இது ஒன்று
தேவரீர் புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராயிருக்கிறீர். ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டு எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரிகளும் ஆக்கினீர். நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று புதிய பாட்டை பாடினார்கள்.
என்ன ஒரு பெரிய ஒரு கூட்டம். என்ன என்ன சொல்கிறாரு? கோத்திரம், பாஷை, ஜனங்கள், ஜாதிகள் எல்லாருமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தினாலே மீட்கப்பட்டவர்கள் எல்லாம் ஒன்றாக கூடுவாங்க. அங்கெல்லாம் டினாமினேஷன் பிரிவு இருக்காதுல்ல. ஓகே, பிரைஸ் the Lord. ஆமாம், எல்லாரும் ஒன்றாக கூடுவார்கள். கொடி பிடிச்சிட்டுலாம் தனித்தனியாக இது இந்த இதை தேர்ந்ததெல்லாம் வரமாட்டாங்க. ஒரே ஒரு கொடி தான், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தினால சிலுவை கொடி மட்டும்தான் இருக்கும்.
சிலுவை கொடி
சரி, ஏழாவது அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள்.
இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது, இதோ சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரரிலும் இருந்து வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன். அவர்கள் மகா சத்தமிட்டு, இரட்சிப்பின் மகிமை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற எங்கள் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் உண்டாவதாக என்று ஆர்ப்பரித்தார்கள்.
ஆக பிதாவுக்கும் குமாரனுக்கும் அவர்கள் மகிமை செலுத்துகிறார்கள். அங்கே பிதாவும் குமாரனும் மகிமைப்படுத்தப்படக்கூடிய பரிசுத்த ஆவியானவர் இருக்காங்க.
ஒன்றே, ஒருவரே,
ஓகே, அந்த நேரத்தில் இருக்கும் பொழுது எத்தனை பாஷையில் எல்லாரும் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்பாங்க?
ஆட்டுக்குட்டியானவர்.
ஒரே ஒரு பாஷை தான், கர்த்தரே ஸ்தோத்திரம் அல்லேலூயாவாக தான் இருக்கும். இல்லை, ஒரு பெரிய கூட்டம், எண்ணில் அடங்காத ஒரு பெரிய கூட்டம், எத்தனை ஜாதிகள் இருக்கும்.
எல்லாருக்கும் புரியும், எல்லாருக்கும் புரியும்.
என்னது எல்லாருக்கும் புரியும், ஹெவன்லி லாங்குவேஜ்.
ஹெவன்லி லாங்குவேஜ்.
ஏன்னா ஒரே ஒரு
எல்லா பாஷையும் ஒரே பாஷையை மாற்றுவாருன்னு சொல்லியிருக்குல்ல.
எல்லா பாஷையும் ஒரே பாஷையாயிடும். ஆனால் அவங்களோட ஐடென்டிட்டி இருக்கும், எல்லாருமே அந்த ஐடென்டிட்டி இருக்கும், எல்லாருக்கும் கர்த்தர் தந்திருக்கிற அந்த ஐடென்டிட்டி இருக்கும்.
அவருடைய ஜனம் நீடித்த நாட்களாயிருப்பார். அதுக்கு அடுத்த வசனம் நீடித்த நாட்களாயிருப்பார் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீடித்த நாட்களாயிருப்பார்.
நித்திய நித்தியமாய்.
மரணம் இல்லாத, மறுபடியும் மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கை.
என்னங்க? மரித்த இயேசு கிறிஸ்து திரும்ப மரிப்பதில்லை. மறுபடியும் மறுபடியும் சிலுவையில் அறையாமல் இருந்தான். பிரச்சனை நம்ம கையில் தான். மறுபடியும் மறுபடியும் அவர் சிலுவையில் அவருடைய ரத்தத்தை துச்சமாக எண்ணி திரும்ப திரும்ப அவர் சிலுவையில் இருந்தார். நீடித்த நாட்களாக இருப்பார். அவர் அழிவை காண்பதில்லை. ரோமர் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் என்ன சொல்றது? கிறிஸ்து இனி மரிப்பதில்லை அப்படின்னு சொல்றது. மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை என்று அறிந்திருக்கிறோம். மரணம் இனி அவரை ஆட்கொள்வதில்லை.